அடா பாவிகளா, ரோஹித் சர்மா இவ்வளவு கஷ்டப்பட்டு ஹாஃப் செஞ்சுரிலாம் அடிச்சு கொடுத்து கூட இந்த மேட்சை இப்படி தோத்துட்டீங்களே, இப்படி வந்து புலம்புற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு லக்னோவுக்கும் மும்பைக்கும் நடந்த மேட்ச்ல லக்னோ ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 214 ரன் வந்து எடுத்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சிட்டு இருந்தோம்னா, இது கொஞ்சம் டஃப்பான டார்கெட் தான், இருந்தாலும் இந்த மேட்சை வந்து மும்பை வின் பண்ணி ஒரு ஆறுதல் வெற்றியாவது அடைவாங்கன்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல இன்னைக்கு ரோஹித் சர்மாவும் பிரேவிஸும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்கங்க. அது பிரேவிஸ் கூட ஒரு பொறுமையான ஆட்டத்தை தான் வந்து வெளிப்படுத்தினாரு. ஆனா ரோஹித் சர்மா இருந்துகிட்டு நான் 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டைய கலப்பேன், நான் எப்படி விளையாடுறேன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் வந்து அப்படியே கண்டினியூ நினைக்கும் போது ஒரு கட்டத்துல பிரேவிஸ் வந்து நவீனுல்லக்கோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. இவர் அவுட் ஆனவுடனே சூரியகுமார் யாதவ் வராருப்பா, இவர் மாஸ் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க போறான்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப ஆர்வமா வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்படி இருக்கும்போது சூரியகுமார் யாதவ் நல்லா விளையாடுவார்னு பார்த்தா மனுஷன் வந்து டக் அவுட் ஆயிட்டாருங்க. இவர் டக் அவுட் ஆனவுடனே அதுக்கப்புறம் நல்லா விளையாண்டுட்டு இருந்த ரோஹித் சர்மாவும் ஒரு கட்டத்துல அவரும் வந்து அவுட் ஆயிட்டாரு. அவர் அவுட் ஆனவுடனே அதுக்கப்புறம் கிரவுண்டே வந்து ரோஹித் சர்மாவை பயங்கரமா சேரப் பண்ணி அவரை வந்து வழி அனுப்பி வச்சாங்கங்க. சரி, இவங்கெல்லாம் அவுட் ஆனா என்ன, பின்னாடி ஹர்திக் பாண்டியா நேகல் வேதாரெல்லாம் வந்திருக்காங்களே, இவங்கெல்லாம் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா யாருமே ஒரு உருப்படியான இன்னிங்ஸ் வந்து கொடுக்கலங்க. ஹர்திக் பாண்டியா நேகல் வதாரா இவங்க எல்லாம் வர நடைகட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னதான் ஒரு பக்கம் விக்கெட் போனாலும் நமன்தீர் மட்டும் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாருங்க. மனுஷன் 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு விளாசி தள்ளி 28 பால்ல 62 ரன் எடுத்து பட்டையை கிளப்பிட்டாரு. ஆனா என்னதான் இவர் ஒரு அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாலும் மும்பை வந்து அதிகமான ரன்னை வந்து சேஸ் பண்ண வந்து இருந்தனால இந்த மேட்சை மும்பைனால வந்து ஜெயிக்க முடியல. அதனால லக்னோ வந்து இந்த மேட்சை ரொம்ப கம்ஃபர்டபுளா 18 ரன் வித்தியாசத்துல வந்து ஜெயிச்சிட்டாங்க. இப்ப இந்த மேட்சை தோத்தது மூலமா மும்பை வந்து இன்னுமே பாயிண்ட்ஸ் டேபிள்ல 10வது இடத்துல தாங்க வந்திருக்காங்க. இதுக்குதான் மும்பை ஃபேன்ஸ் வந்து பயங்கரமா புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்பா நீங்க பிளே ஆஃப்க்கு தான் வந்து போல, அட்லீஸ்ட் இந்த மேட்ச்ல லக்னோ கூட வந்து ஜெயிச்சு ஒரு ஆறுதல் வெற்றியாவது அடைவீங்கன்னு பார்த்தா இந்த மேட்ச்ல இப்படி தோத்துட்டு வந்து நிக்கிறீங்களே. இப்ப இந்த மேட்சை நீங்க ஜெயிச்சிருந்தா கூட பஞ்சாபை பின்னுக்கு தள்ளி நீங்க வந்து பாயிண்ட்ஸ் டேபிள்ல கொஞ்சமாவது வந்து முன்னாடி போயிருக்கலாம். இது வரைக்கும் 14 மேட்ச் வந்து விளையாண்டு வெறும் 4 மேட்ச் தான் வந்து ஜெயிச்சிருக்கீங்க. இருக்கிறதுல ஒரு மோசமான பெர்ஃபார்மன்ஸை நீங்க தான் வந்து கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு மும்பையை பார்த்து பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பாருங்க, மும்பை மேனேஜ்மெண்ட் வந்து ஹர்திக் பாண்டியாவை கேப்டன் ஆக்கணும்னு சொல்லிட்டு குஜராத்ல இருந்து ஹர்திக் பாண்டியாவை கூப்பிட்டு வந்து 100 கோடிலாம் வந்து கொடுத்து அவ்வளோ கஷ்டப்பட்டு இவரை வந்து கேப்டன் ஆக்குனாங்க. ஆனா கேப்டன் ஆக்குனது மும்பை டீமுக்கு எவ்வளவு நெகட்டிவ் ஆயிடுச்சுன்னு பாருங்க. அதனால மும்பைனால ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸையும் கொடுக்க முடியல, ரொம்ப ஒரு மோசமான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து இப்ப கடைசி இடத்துல வந்து இருக்காங்க அப்படின்னா அப்ப எந்த அளவுக்கு மும்பையோட நிலைமை மோசமா இருக்கு அப்படின்னு வந்து பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.